ஜனாதிபதி தேர்தலை பிற்போட வேண்டும், CV Vigneswaran தெரிவிப்பு. நாங்கள் சம்பள அதிகரிப்பை கேட்கவில்லை, ஜோசப் ஸ்டாலின் விளக்கம். தீவிரமடையும் யுக்திய நடவடிக்கை, 1000க்கும் மேற்பட்டோர் கைது. ரணில் போன்றோரின் பொய்க் கதைகளை நம்ப வேண்டாம், சந்திரசேகரன் சாடல். ரணிலின் நாடாளுமன்ற உரையில் நம்பிக்கையில்லை, செல்வராசா கஜேந்திரன் தெரிவிப்பு. பிரித்தானிய தேர்தலில் வெற்றியை பதிவு செய்த ஈழத்தமிழ் பெண். ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்பட வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடாகும் என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஏதாவது ஒருவரை பிடிக்க தேர்தலிலே தோல்வி அடைபவர்கள் அந்த தேர்தலின் நிமித்தம் பல நடவடிக்கைகளிலே ஈடுபடுவார்கள். நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை அதனால் பாதிக்கப்படும். தற்போது ஒரு வங்குரோத்து நிலையில் இருக்கும் இந்த நாடு தனது ஸ்திரத்தன்மையை இழந்துவிட்டால் நாட்டுக்கு மிகவும் மோசமான சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்ற நிலையிலே இந்த தேர்தலை பிற்போடுவதால் நன்மையை ஒழிய தீமை எதுவும் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
நாங்கள் சம்பள அதிகரிப்பை கேட்கவில்லை, மாறாக சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வைதான் கேட்கின்றோம் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் ஒன்றியம் என்கிற வகையில் எங்களோட செயல்பாடுகள் போராட்டங்கள் முன்வரும். அதை நாங்கள் யாருக்கும் பயந்து நிறுத்த போறதில்லை. அவருக்கு செய்ய வேண்டும் உண்மையா இருந்தால் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நாங்கள் சம்பளம் அதிகரிப்பு கேட்டல, நாங்கள் கேட்கறது எங்களோட சம்பள முரண்பாடை தீர்க்க சொல்லி, 97ஆம் ஆண்டுல இருந்து இருக்கிற இந்த சம்பள முரண்பாடை தீர்க்க சொல்லி ஒரு சாதாரணமான ஒரு போராட்டம் தான் இது. நாங்கள் எல்லா போராட்டமும் செஞ்சோம் 2 மணிக்கு பிந்தி.
யுக்திய நடவடிக்கையின் இரண்டாம் கட்ட நடவடிக்கை நேற்று ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் 1403 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் 57 பேர் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை அதிபர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 1086 கிலோகிராம் ஹெரோயின், 782.7 கிராம் ஐஸ், 3.74 கிலோகிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த 24 மணி நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் மாத்தறை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட மாதோடகம பிரதேசத்தில் 408 கிராம் 650 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 217 கிராம் 150 மில்லிகிராம் ஐஸ் ரக போதைப்பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை மாத்தறை மேல் நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை எவரும் பிற்போட முடியாது எனவும் எதிர்வரும் அக்டோபர் செப்டம்பர் மாதங்களிடையே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், ரணிலின் நரித்தனம் இனி எடுபடாது. மக்கள் இவ்வாறானவர்களின் பொய்க்கதையை நம்ப வேண்டாம். 2 மாதங்களுக்கு முன்பு ரணில் விக்ரமசிங்கவின் கட்சியின் பொதுச் செயலாளர் தேர்தலை ஒத்திவைப்பதாக முட்டி போட்டார். அது உடனேயே உடைந்துவிட்டது. தற்போது ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பாக உயர்நீதிமன்றில் மனு தாக்கல் செய்து ஒரு முட்டி போடப்பட்டுள்ளது. அதுவும் உடைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவே வெற்றி பெறுவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் ஆற்றிய விசேட உரை எந்த வகையிலும் நம்பிக்கை தரவில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஒற்றையாட்சிக்குள் தமிழ் அரசியலை முடக்கும் செயற்பாடுகளை ரணில் முன்னெடுத்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது செல்வராசா கஜேந்திரன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் கஜேந்திரன் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் சர்வதேச நிதி நிறுவனங்களிடமிருந்து நிதியுதவியை பெற்றுக் கொள்வதற்காக சலுகைகளுக்கு விலை போகக்கூடியவர்களை வைத்துக் கொண்டு பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார். இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி குறித்து உண்மைக்கு புறம்பான பிரச்சாரங்களை இந்திய மேற்கு தரப்புகள் தெரிவித்து வருகிறார். நாட்டை பொருளாதார வளர்ச்சியில் முன்னோக்கி கொண்டு செல்வதாக கதைகளை சொல்லி மக்களை ஏமாற்றி மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை எடுத்து வருகிறார். இந்த நாட்டில் 75 வருடமாக காணப்படும் இன பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எதனையும் அவர் முன்னெடுத்திருக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராச கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தொழில் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட உமாகுமரன் டார்ஃபோர்ட் மற்றும் பலவ் தொகுதிகளில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தொழில் கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ள நிலையில் உமாகுமரன் தன்னுடன் போட்டியிட்ட வேட்பாளர்களை விட பெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இதற்கமைய இவர் 44.1% வாக்குகளை பெற்றுள்ளார். ஈழத்தமிழ் பூர்வீகத்தை கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இவர் தெரிவாகியுள்ள நிலையில் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.